எங்கள் வீட்டில் மத்தியானத்துக்கு காளான் பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி பண்ணுவதுன்னு. இப்போ பற்ற வச்சு அடுப்பு வச்சு இப்போ நல்லா சட்டி காயட்டும். இப்போ காளான் பிரியாணிக்கு தேவையான நூறு தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம்ப்பா, அதை ஊற்றிக்கிடுவோம். தேங்காய் எண்ணெயில் பண்ணையில் எந்த பிரியாணியுமே நல்லாயிருக்கும். இப்போ கோல்டு எண்ணெய் வந்து கால் லிட்ரு எடுத்து வச்சுருக்கோம். ஆனால் கால் லிட்ரு தேவையில்லை, நம்ம தேவையானது மட்டும் இதுக்கு கொஞ்சம் ஊற்றிக்கணும் போதும். நம்ம வெங்காயம் வெங்காயம் நம்ம பத்தாட்டுனா ஊற்றிக்கிடுவோம். இப்போ இரநூறு எண்ணெய்க்கு மேலே ஊற்றியாச்சு, ஐம்பது எண்ணெய்க்கு மேலே இருக்குது, அதை தனியாக எடுத்து வச்சுக்கோம். இப்போ நெய் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறோம்ப்பா. இப்போப்பா நம்ம பாஸ்மதி ரைஸில் வந்து ரெண்டு காப்படி போட்டுமா. இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான மூணு பட்டை போட்டுக்கிடுவோம்ப்பா. அன்னாச்சி பூ மூணு போட்டுக்கிடுவோம், கிராம்பு மூணு போட்டுக்கிடுவோம், ஏலக்காய் மூணு எடுத்து வச்சுருக்கேன்ப்பா தேவையான அளவுக்கு அரைப்படி அரிசிக்கு, அதையும் போட்டுக்கிடுவோம். கல்பாசி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இந்த பிரியாணிக்கு தேவையானது போட்டுக்கிடுவோம். ரெண்டே ரெண்டு பிரியாணி இலையை பிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து கால் கிலோ எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன் உரித்து, அதையும் போட்டுக்குவோம். கால் கிலோ வெங்காயம் கூடவே ஒரு வெங்காயம் எக்ஸ்ட்ரா தான் எடுத்திருக்கேன். ஏன்னா வெங்காயம் எவ்வளோ எவ்வளோ கூட போடுறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் பிரியாணி. வறுக்கிற அளவுக்கு நல்லா வறுத்துக்குவோம் இதை. அந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றோம்னா எண்ணெய் நிறைய எண்ணெய் மாதிரி நம்மளுக்கு கிண்டுறதுக்கும் நல்லா தெரியும். நல்லா பொன்னரமாக நல்லா வேகணும். வேகம் தான் நம்ம மற்ற பொருளெல்லாம் போடணும். அந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றுனதுனால உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு முட்டை முட்டையாக வரும்.
இப்போ வெங்காயம் நம்மளுக்கு இந்த அளவுக்கு ப்ரௌன் கலரில் நல்லா வந்துருச்சு. இப்போ நாலு தக்காளி, அரைப்படி அரிசிக்கு நாலு தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா இவ்வளோ பெரிய தக்காளி இருக்கும், நாலு தக்காளி நறுக்கி வச்சு சூடு தாங்க மாட்டேங்குது கட்டையாக இருந்தாலும். இந்த தக்காளி வேகையிலே கொஞ்சோண்டு உப்பள்ளி போட்டுக்குவோம். அப்புறம் சீக்கிரம் தக்காளி வந்து இதாகும். இப்போ அரைப்படி அரிசிக்கு தேவையானது உப்பு. ஒரு படிக்குன்னா ஒரு கை இப்படி அள்ளுவோம். அரை படிக்குன்றது வந்து சும்மா அந்த இவ்வளோன்னு போட்டால் உங்களுக்கு அதுவே கரெக்டாக இருக்கும். பத்தாட்டினா லைட்டாக திரும்பியும் சேர்த்துக்கலாம். உடனே போடணும்னு தேவையில்லை. சரிங்களா? எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ இதுக்கு தேவையான புதினா கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கோங்க. மல்லி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நான் புதினா மல்லி என் கையளவு ரெண்டு, ஒரு கை புதினா ஒரு கை மல்லி அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன், அதை வேற ஊற்றுவோம். இப்போ புதினா மல்லி ரெண்டையும் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் அந்த காளான் பிரியாணி. இப்படி பண்ணி பண்ணையில் டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சாப்பிட்றது. இந்த பிரியாணி தேவையான பச்சை மிளகாய் மூணு போட்டுருக்கோம். இப்போ நல்லா வேகட்டும். பிரியாணிக்கு தேவையான மசால் பொடி அரை ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ரொம்ப பச்சை மிளகாய் போட்டிருக்கோம்ல, ரொம்ப உரைக்கும். தல் தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிறோம் அந்த பிரியாணிக்கு தேவையானது. இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான ஜீரக பொடி இது ஒரு ஸ்பூன்.
இப்போ ஒரு காளான் வாங்கி நம்ம கழுவிட்டு நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் போட்டு இதில் வதக்கிக்கிறோம். ஏன்னா காளான் பிரியாணி தானே பண்ணுறோம். இப்போ இப்போ சின்ன வெங்காயம் வந்து கால் கிலோ எடுத்து உரித்து அரைச்சி வச்சுருக்கேன் நான். அதை போட்டுக்கிறோம். சின்ன வெங்காயம் எவ்வளோ எவ்வளோ போட்டு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பெரிய வெங்காயம் நான் கால் கிலோவுக்கு மேலே தான் போட்டிருக்கேன் நான் நறுக்கி. ஏன் நான் கடைசியில் போடுறேன்னா பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் கடைசியில் போடுறேன். இப்போ இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான இஞ்சி பூண்டு ரெண்டுமே சேர்த்து அரைச்சிட்டேன். ஒரு ஸ்பூனு, ரெண்டு, இந்த ஸ்பூனுக்கு மூணு ஸ்பூன் போட்டிருக்கோம் இஞ்சி பூண்டு சேர்த்து. இதுதான் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு. இப்போ இதுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கோம். தயிரை வந்து இப்போ ஊற்றிக்கிறோம். இப்போ ரெண்டு காப்படி அரிசி எடுத்து கழுவி வச்சுருக்கோம்ல, அதுக்கு தேவையான தண்ணி இது வந்து ஒரு காப்படி ஊற்றிருக்கோம். இப்போ ரெண்டு காப்படி, இப்போ மூணு காப்படி எடுத்துருக்கோம். அப்போ ரெண்டு காப்படி அரிசிக்கு மூணு காப்படி தண்ணி தான் ஊற்றணும். அதுக்கப்புறம் ஊற்றினோம்னா சாப்பாடு உடஞ்சி போயிடும். எலுமிச்சம்பழம் மட்டும் தான் ஊற்றலை, அதை வந்து அரிசி போட்டு ஊற்றிக்கிறலாம்.
ரெண்டு காப்பி அரிசி எடுத்து ஊற போட்டு இப்போ அரை மணி நேரம் வச்சுருக்கேன். அதை உல கொதிக்கவும் அதுக்கப்புறம் போட்டுக்கிறோம். இப்போ மூடி போட்டு மூடிடுவோம், கொதிக்கவும் பார்த்துக்குவோம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி ரெண்டு காப்படி எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த காப்புனா ரெண்டு காப்படி எடுத்து அரிசி இப்போ நல்லா உலை கொதிச்சிருச்சு. அரிசியை போட்டுக்குருவோம். ஏன்னா இதில் போட்டோம்னா ஓட்டையாக இருக்குல்ல, தண்ணி பூரா வடிஞ்சிரும். இந்தா பாருங்களா, அதுக்காக தண்ணி வடிய வச்சுருந்தேன். ஆனால் அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நம்ம ரெண்டு காப்படிக்கு முக்காப்படி தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ உப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்ப்போம். நான் போட்ட உப்பு இதுக்கு கரெக்டாக இருக்குது. நான் உப்பு கைக்கிற மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு முடிக்க நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு காப்படிக்கு ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கிறோம். இப்போ எலுமிச்சம்பழம் ஊற்றிருக்கோம். நல்லா கிண்டிட்டு ஒயாம கரண்டி போட்டாலும் சாப்பாடு வந்து உடஞ்சி போயிடும். இப்போ போட்டு மூடி வேகட்டும் பார்த்துக்கோம். இப்போ சாப்பாடு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து குறைச்சி வச்சிடணும். லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். ஆனால் அடுப்பை குறைச்சி நம்ம தம்மில் வைக்கல உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அடுப்பை குறைச்சி, ஏன்னா அரிசி வந்து உடஞ்சிரும். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு, அரிசி உடையாமல் இன்னும் கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சு இருந்தால் போதும் இந்த காளான் பிரியாணிக்கு. இப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு சாப்பாடு வெந்திருக்கு, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதுவே நம்மளுக்கு போதும். இதை வந்து இப்படியே நம்ம வந்து தம்மில் போட்டுருவோம். ஏன்னா ரொம்ப போட்டு கிண்டோம்னா ரொம்ப போட்டு கிண்டோம்னா சாப்பாடு வந்து உடஞ்சி போயிடும். இப்போ தோசை சட்டி வச்சுட்டு கொஞ்ச நேரம் காயட்டும் தோசை சட்டி.
சட்டியை வச்சுருக்கோம் தம்மில் போடுறதுக்கான. இப்போ இந்த அளவுக்கு வந்துருச்சுல்ல, எப்படி அடுப்பில் இருக்கக்கூடாது, தம்மு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பாடை வந்து உடையாமல் இருக்கும். மூடி போட்டு கொஞ்ச நேரம் தோசை சட்டி காயறதுக்கும் கொஞ்சம் அடுப்பை ஏற்றிட்டு கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சுன்னா நம்ம அடுப்பை வந்து அமர்த்திடலாம். கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம தம்மில் போட்டிருக்கோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்மளுக்கு சாப்பாடு இந்த அளவுக்கு நல்லா பொழு பொழுன்னு கிடச்சிருக்கு, உடையாமல் இருக்கு பார்த்தீங்களா? கரெக்டாக ரெண்டு காப்பிடிக்கு நம்ம வந்து அரைப்படி தண்ணி தான் போட்டோம். இவ்வளோ பொழு பொழுன்னு இருக்கு பாருங்க. இப்போ இதுக்கு நம்ம வந்து நெய் மேலாப்பில் நம்ம போடலை. இப்போ வந்து நெய் போட்டு தடவி வச்சுக்கணும். நான் ஏற்கனவே நெய் ஊற்றிருக்கோம்ல, இப்போ வந்து இந்த சூட்லேயே நல்லா இறங்கிரும் உள்ள முடிய போதும். ஏன்னா ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் போட்டுருக்கோம்ல நெய், ரொம்பவும் போட்டாலும் நம்மளுக்கு வந்து திகட்டுற மாதிரி இருக்கும். கரெக்டாக ரெண்டு காப்படி அரிசிக்கு மூணு காப்படி தண்ணி தான். ஏன்னா தயிர் எலுமிச்சம்பழம்லாம் போடுறோம்ல, அதுவே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். இதுக்குமே நெய் போட வேணாம். இப்போ இந்த இலையை போட்டு அப்படியே மூடிடுவோம். சுடுது. கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கட்டும். நல்லா நம்மளுக்கு வெந்துருச்சு. நான் ஏற்கனவே நெய் ஊற்றலைன்னா இப்போ ஊற்றி மூடி வச்சிட்டேன். இப்போ நம்ம தம்மில் போட்ட பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்துக்குவோம். இப்போ இப்போ காளான் பிரியாணி நம்ம மூணு காப்பி தானே வச்சுருந்தோம் பாருங்கள், எவ்வளோ உதிரியாக இருக்குன்னு. ஏங்க எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? காளான் பிரியாணி சூப்பராக இருக்கும். இப்போ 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 எங்கள் வீட்டில் காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் எப்படின்னு செஞ்சு கொடுங்கப்பா. செஞ்சு பார்த்துட்டு எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கப்பா. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்கப்பா. பார்ப்போம். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.